மகாராஜா, நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவை அரசவையை விட்டு வெளியேற விட்டிருக்க கூடாது.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் தர்பாரை விட்டு வெளியேறத நானும் விரும்பல. ஆனா
ஆனா என்ன மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்காரு. உங்களை ரொம்ப கௌரவமா நடத்துறவரு. நீங்க அவருக்கு புரிய வச்சிருக்கணும்.
என்ன புரிய வைக்க சொல்ற? மகாராணி சின்னாதேவி, நான் பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு என்ன புரிய வச்சிருக்கணும்னு சொல்ற? ஒரு அப்பாவி பாலகனை தன்னோட தாய் தந்தை கிட்ட இருந்து பிரிக்கிறது எனக்கும் பிடிக்கலதான். ஆனா அந்த சூழ்நிலையில எனக்கு அந்த பாலகனோட எதிர்காலம் தான் முக்கியமா தெரிஞ்சது. கல்லூரி தின்கர் அவர்கள் சொன்னதும் ஒரு முக்கியமான கருத்து. ஒரு பாலகனோட எதிர்காலம் தான் எல்லாத்த விடவும் முக்கியம்னு சொன்னாரு.
ஆனா மகாராஜா கேள்விக்கு
ஆனா என்ன மகாராணி சின்னாதேவி, பண்டிதன் ராமகிருஷ்ணன் செஞ்சது மட்டும் சரியா? நிறைஞ்ச அரசபையில என்ன அவமானப்படுத்திட்டான்.
அப்படி நினைக்காதீங்க மகாராஜா. பண்டிதர் ராமகிருஷ்ணா என்ன செஞ்சிருந்தாலும் அவனோட உத்தேசம் உங்களை அவமானப்படுத்துறதா இருந்திருக்காது. ஏன்னா அவன் உங்களை ரொம்ப நெருக்கமானவரா பாவிக்கிறான். உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கான்.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்ன? நான் இனிமே சமையல் செய்யவே போறதில்ல. அதாவது கல்லூரி அவர்கள் பண்டிதர் ராமகிருஷ்ணா விட ரொம்ப சிறந்தவர். மகாராஜா, வெற்றி பெற்றது நான் தானே?
மகாராணி திருமலாம்பா, நீ உன்னோட வெற்றியை மட்டும்தான் யோசிக்கிற, பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பத்தி இல்ல.
பண்டிதன் ராமகிருஷ்ணனை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. ஏன்னா இப்ப இந்த போட்டி கல்லூரி தின்கர் அவர்களுக்கும் பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் இடையில இல்ல, பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் எனக்கும் தான் போட்டி நடக்க போகுது.
மகாராஜா, கடவுளே, என் மனசுக்கு எதுவும் சரின்னு படல. விபரீதம் எதுவும் நடக்க கூடாது. நான் விடிய காலையிலேயே காளி மாதாவை தரிசனம் பண்ண போகணும்.
அம்மா, போஜனத்திலிருந்து வர வாசனை ஆளை தூக்குதே.
இன்னும் நீங்க வீட்டுக்கு வரப்போற விருந்தாளி யாருங்கிறத சொல்லவே இல்லையே. இவன் தான் நீங்க சொன்ன விருந்தாளியா?
ஏ கல்லு, வா வா உள்ள வா. அட வாப்பா, காலணிகளை கழட்டிட்டு வா. வாங்குறல்ல வா. ரொம்ப சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. பாத்தியா, போஜனம் தயாரா இருக்கு. எப்படி இருக்க நண்பா? சரி வா.
நான் வருவேன்னு எதிர்பார்த்தியா?
ஆ, ஆச்சாரியார் என் துக்கத்தை விசாரிக்க வந்த மாதிரியே நீயும் வருவேன்னு எனக்கு முதல்லயே நல்லா தெரியுமே. ஏ பாத்தியா, அம்மா உனக்கு பிடிக்குமேன்னு அல்வால செஞ்சு வச்சிருக்காங்க. சரி வா, நம்ம சாப்பிட்டுக்கிட்டு மத்த விஷயங்களை பேசுவோம் வா. அட என்னப்பா நீ, கோவம் என் மேல தானே, அம்மா மேல இல்லையே. இது அவங்களே உனக்காக செஞ்ச அறுசுவை விருந்து. வா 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 வா, வந்து உட்காரு வா, உட்காரு உட்காரியா.
சரி, சாப்பிடுவோமா?
ஆச்சரியமா இருக்கே, நடந்ததுக்கு நீ கொஞ்சம் கூட வருத்தப்படவே இல்லையே. உன் மனசு என்ன கல்லா?
நீ சொல்றது புரியலையே கல்லு.
என்னோட ஒரே லட்சியம் என்னன்னு தெரியுமா? நிறைஞ்ச சபையில நீ அவமானப்படணும். ஆனா அதை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னோட தோல்வியை ஏத்துக்கிட்ட.
அரசவையில நான் அவமானப்படுறத நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்டியா? ஆனா ஏன்? நான் உன்னோட விரோதி கிடையாதே, உனக்கு ஏன் இவ்வளவு குரோதம்? சரி, அதெல்லாம் விடு. நம்ம முதல்ல சாப்பிடுவோம், மற்ற விஷயங்களை பொறுமையா பேசுவோம்.
நீ நினைக்கிற மாதிரி நான் உன் நண்பன் கிடையாது, உன்னோட ஜென்ம விரோதி.
என்ன
ஞாபகப்படுத்தி பாரு, பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னால ஒரு நாள்
அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க உங்க பாலிய பருவத்துல ரொம்ப புத்திசாலியா இருந்தீங்களா? அப்படித்தானே? இதுல பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? பிள்ளை கடைசியில தாய்கிட்ட தானே போய் சேர்ந்தாகணும்.
முட்டாள் தந்தையோட முட்டாள் மகன், முட்டாள் தந்தையோட முட்டாள் மகன்.
முட்டாள் தந்தையோட முட்டாள் மகன், முட்டாள் தந்தையோட முட்டாள் மகன்.
கல்லு, நான் அது ஏதோ விளையாட்டுத்தனமா சொன்னது, அறியாத வயசுல ஏதோ பேசிட்டேன். நாம எல்லாருமே அப்போ சின்ன பசங்களா தானே இருந்தோம்.
நீ அன்னைக்கு அவமானப்படுத்தினது என் வாழ்க்கையில அவமான சின்னமாவே மாறிடுச்சு.
அன்னைக்கு நான் ஏதோ தெரியாம வார்த்தையை விட்டுட்டேன், அதனால நீ உங்க அப்பாவும் அவமானப்பட்டிருக்கீங்க. ஆனா அதுக்காக நீ இன்னுமா கோவமா இருக்க? சரி, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு.
முடியாது ராமா, நீ செஞ்ச அந்த தவறு என் சின்ன வயசு வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சு. நீ பண்ண காரியத்தினால நானும் என் அப்பாவும் ஊரை விட்டே போக வேண்டியதாயிடுச்சு. என் அப்பாவோட கௌரவம் நிரந்தரமா நாசமாயிடுச்சு. அதுக்கெல்லாம் நான் உன்னை கண்டிப்பா பழி வாங்கியே தீர்வேன். இன்னைக்குதான் என்னோட பகை முழுமை அடைஞ்சிருக்க. முட்டாள் நான் இல்ல ராமு, நீதான் முட்டாள். அரசவையில மகாராஜாவை அவமானப்படுத்துறது ஒரு முட்டாளால மட்டும்தான் முடியும். நீ நினைச்சாலும் அந்த அரசவைக்குள்ள உன்னால கால் எடுத்து வைக்க முடியாது ராமு.
என்கிட்ட இப்படிலாம் பேசுன்னு உங்க அப்பா தான் சொன்னாரா? அவ்வளோ பெரிய பண்டிதரா இருந்த அவரு இப்படி கீழ்த்தரமாவா யோசிப்பாரு? கல்லு, ஒருத்தர் கீழ்த்தரமா நடத்துறதுனால நாம எந்த உயரத்துக்கும் போக முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்க. நாம கத்துக்கிற கல்வியும் நம்ம குடும்பத்துடைய பண்பாடும் தான் நம்மள உயரத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும். நான் அறியாத வயசுல செஞ்ச தப்புக்கு நீ இப்ப பழிவாங்க போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட நியாயமா படல.
உன் சுயநலத்துக்காக என்ன பழி வாங்குறேன்னு சொல்லி அந்த சின்ன பையனை அவன் தாய்கிட்ட இருந்து பிரிச்சு அனுப்பிட்டியே, இது நியாயமா இருக்கா?
போதும், உன்னோட அறிவுரையை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் நான் பண்ணது சரிதான். முதல்ல நான் என்னோட ஊரை விட்டு போனேன். இப்ப உன்னோட முறை. எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு இங்க இருந்து கிளம்பு.
அடே மணி, இந்த கல்லூரி பண்டிதன் இப்ப பண்டித ராமகிருஷ்ண வீட்டுக்கு வந்திருக்கான் பாத்தியா?
ரொம்ப வினோதமா இருக்கு.
ஆமாண்டா.
அரசபையில விரோதிங்க, ஆனா இங்க விருந்தாளியா? வா, இத போய் குருஜி கிட்ட பத்த வச்சிடலாம்.
நம்மளுக்கு அதான வேலை. வா வா வா.
என்னாச்சுமா?
என்னமோ எதுவுமே நடக்காத மாதிரி நீ பாட்டுக்கு ஊஞ்சல்ல உட்காந்து ஆடிட்டு இருக்க, என்னமோ பச்சை புள்ள மாதிரி. அந்த கல்லூரி உன்னை அரசவையில இருந்து வெளியே துரத்திட்டான். ஆனா நீ அவனை வீட்டுக்கு விருந்தாளியா அழைச்சு நல்ல விருந்து கொடுத்துட்டு இருக்க. அவனை நான் சும்மாவே விட போறதில்ல. பெரியவன் ஆயிட்டானா என்ன, அவனை நான் ஓட ஓட அடிக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. நல்ல பாடம் சொல்லி தர போறேன்.
இல்ல சாரதா, சொல்ல போனா இந்த விஷயத்துல அவனோட தப்பு எதுவும் இல்ல. தப்பு என்னோடதுதான். என்ன இருந்தாலும் வாய் தவறி பேசியிருக்க கூடாது.
ஆனா லாமா, நீ அப்ப என்ன மாதிரி ஒரு சின்ன பையன் தானே? விளையாட்டுல இதெல்லாம் சகஜம் தானே?
சின்ன பையனா இருந்தா என்ன குண்டப்பா, விளையாட்டா சொன்னாலும் கூட அந்த வார்த்தையிலையும் உண்மை இருக்கும்ல. அப்படி ஒரு வார்த்தை தான் அன்னைக்கு கல்லுவையும் அவங்க அப்பாவையும் வேதனைப்படுத்தியிருக்கு. சரி விடுங்க, இதுல இருந்து நானும் ஒரு பாடம் கத்துக்கிட்டு இருக்கேன்ல. யாரையாவது திருத்தணும்னு சொன்னா அவங்கள அவமானப்படுத்தி தான் புரிய வைக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா விளைவுகள் விபரீதமா தான் இருக்கும். கல்லூரி வாழ்க்கையிலையும் இதான் நடந்திருக்கு. அம்மா, உடல்ல ஏற்படுற காயம் என்னைக்கு இருந்தாலும் ஆறி போயிடும். ஆனா வார்த்தைகளால ஏற்படுற மனவலி எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும்.
உன்னை அந்த கல்லூரி எவ்ளோ கேவலமா நடத்துனா, ஆனா நீ அவன் மேல அன்பு காட்டுற. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீ என்னோட மகனாச்சே.
ஆமாமா, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தேவையெல்லாம் ரொம்ப குறைவு. நாலு ஜோடி உடைகள், ரெண்டு வேளை உணவு, உன்னோட பாசமும் சாரதாவுடைய அன்பும் தான். இதுவே பெரிய விஷயம் இல்லையா?
அதெல்லாம் சரிதான். நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? சாப்பாடுக்கு என்ன பண்ண போறோம்?
ஐயய்யே, நீ என்ன இன்னும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்க? கவலைப்படாத சாரதா, நான் தான் ஒரு வழி பண்றேன்னு சொன்னல. பொறுமையா இரு, பொறுமை, கொந்தளிக்காத.
இப்பதானே நீங்க உங்க கோவத்தை கட்டுப்படுத்திக்கிறேன்னு சொன்னீங்க. இப்ப உடனே என் மேல இப்படி கத்துறீங்க. அம்மா,
இங்க பால் இல்லாமா, நீ கவலைப்படாத. இத வாங்கிக்க கொத்துமல்லி. என்கிட்ட இந்த மாலி நிறையா இருக்கு. இதை விட்டு நம்ம கொஞ்ச நாள் ஓட்டிடலாம் இல்லையா?
பாத்தீங்களா இந்த வீட்டோட மூத்த பையன் எப்படி பேசுறான்னு? அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் வராது குண்டப்பா.
என்ன என்ன அப்படி பாக்குறீங்க? இனிமே இந்த ஆரம் மேல உங்க கண்ணு படவே கூடாது.
சாரதா, நான் அதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்ல. இனிமே இந்த ஆரத்தை நான் தூங்கும் போது போட்டுட்டே தான் தூங்குவேன். போங்க.
ஏ ஒண்ணு
தினம் தினம் ராத்திரியான இதே பிரச்சனை தான் எனக்கு. அம்மா எழுந்துழுங்க. அம்மா இதுக்கு மேல என்னால முடியல. அம்மா முடியல, எழுந்துழுங்க. சாரதா எழுந்தல. லாமா எழுந்தல. ஐயோ லாமா எழுந்தல. லாமா முடியல.
ஏ என்னடா, அப்ப போயிட்டு வாயேன்.
லாமா இனி வந்துடும் போல. லாமா என் கூட வந்தனா ரொம்ப நல்லா இருக்கும். வெளியில ஏதா பூதங்கிலோ என்ன தூக்கில போயிடுச்சுன்னா லாமா தீக்கலவா.
டேய் தொந்தரவு பண்ணாம போயேன்டா போ.
என்ன இது? இது எப்படி கீழே விழுந்துச்சு? லாமா, ஏ லாமா எழுந்தல, சீக்கிரம் லாமா. லாமா இங்க யாரையும் காணுமே. திருட திருட திருட.
திருடன் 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 திருடா திருடா, யாராவது புளிங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் இந்த அரசவையில இல்லாம இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல?
குருதேவா, நீங்க ஏதாவது சொன்னீங்க?
கேட்டுருச்சா மகாராஜா?
ஆமா, நீங்க ஏதோ சொன்னீங்களே.
இல்ல மகாராஜா, நான் எதுவும் சொல்லல. பெருசா என்ன சொல்லிட போறேன்? ராமநாமத்தை ஜபிச்சுக்கிட்டு இருந்தேன். ராமா ராமா. மகாராஜா, அடி, பெரிய அடி, ரொம்ப அடிச்சாங்க.
உங்களுக்கு என்னாச்சு குருதேவா?
இல்ல மகாராஜா, அது வந்து என்ன ஆச்சுன்னா, நான் நேத்து ஒரு வயசான மூதாட்டிக்கு உதவி செய்ய போனேன். அப்போ அந்த நேரம் பார்த்து சின்ன அடிபட்டுருச்சு. என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க மகாராஜா, எனக்கு ஒண்ணும் இல்லை.
இன்னைக்கு அரசவை நிர்வாகங்களை ஆரம்பிக்கலாம்.
மகாராஜா, அரசவையோட நிர்வாகங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சிறப்பு ஆலோசகர் பதவிக்கு நீங்க யாரையாவது நியமிக்கணும்.
என்ன சொல்றீங்க குருதேவா?
உங்களுக்கே தெரியும் மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ண பதவியை தியாகம் பண்ணிட்டு போயிட்டான். அதனால நம்ம எல்லாரும் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட முக்கியமான சிறப்பு ஆலோசகர் பதவியை காக்க வைக்க கூடாது. விஜயநகர சாம்ராஜ்யத்துல இந்த பதவிக்கு தகுதியான ஒருத்தர் கூட இல்லைன்னு நினைக்கிறீங்களா மகாராஜா? என்னோட ஆலோசனை என்னன்னா, நீங்க இந்த பதவியில கல்லூரி தின்கர் அவர்களை அமர வைங்க. எனக்கு நல்லா தெரியும் மகாராஜா, உங்களுக்கு இந்த முடிவு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா,
மகாராஜா
குருஜி, மறுபடியும் அந்த தடி உங்களை தேடி வந்திருக்க பாத்தீங்களா?
என்ன பண்ண போறீங்க?
அம்மா,
வந்துரு.
இந்த அம்மாவும் சாரதா தேவியும் எங்க எதுக்காக வந்திருக்காங்க? உங்களுக்கு இங்க என்ன வேலை?
வணக்கம் மகாராஜா. அம்மாவும் வணக்கம் சொல்றாங்களா?
ஆ, அம்மாவுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்காக வந்தீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
எடுத்துக்கோங்க மகாராஜா, நியாயம் சொல்றதுக்காக உங்க குரலை எடுத்துக்கோங்க.
என்னது? என்ன சொல்ற?
நாங்க உங்களுக்கு முன்னாடி நியாயத்துக்காக வந்திருக்கோம், நியாயம் கொடுங்க மகாராஜா.
ஆனா உன்னுடைய கணவர் ராமகிருஷ்ணனுக்கு தான் நான் வழங்குற நியாயத்து மேல நம்பிக்கையே இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இங்க வந்தீங்க?
மகாராஜா சொல்றது ரொம்ப சரி. வா சாரதா.
மகாராஜா, என்கிட்ட ரொம்ப விலை உயர்ந்த ஒரு ஆரம் இருந்துச்சு. சாரதாக்கு அந்த ஆரம்னா ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான், கதை முடிஞ்சது. வா சாரதா. மகாராஜா, எனக்கு அந்த ஆரம்னா ரொம்ப பிடிக்கும். அது திருட்டு போயிடுச்சு. எனக்கு அது திருப்பி வேணும். இப்பவே உங்க சேனையையும் உங்க தளபதி யாரையும் அதை கண்டுபிடிக்க சொல்லி அனுப்பி வைங்க. சீக்கிரம் மகாராஜா.
தேவி, அந்த ஆரத்தை திருடினவன நீங்க பாத்தீங்களா?
ஆனா ராமா அதை யாருன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காரு.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றானா? அப்படின்னா பண்டிதன் ராமகிருஷ்ணனும் இங்க வந்திருக்கானா? எங்க இருக்கான் அவன்? பண்டிதனே ராமகிருஷ்ணா!
வணக்கம்.
ஆ, சரி சரி. அந்த ஆரம் திருட்டு போனப்ப அதை நீ பாத்தியா இல்லையான்னு சொல்லு.
ம்ஹும்.
நீ அந்த திருடனை பாத்தியா?
ம்ஹும்.
எதுக்காக இப்படி உன் தலையை ஆட்டி வித்தியாசமான பாவனைகளை காட்டிக்கிட்டு இருக்க? வாயை திறந்து தெளிவா சொல்லு.
ம், சொல்ல முடியாது.
ஏன் சொல்ல முடியாது?
ஏன்னா திருடனை பார்க்கவே இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும்?
அப்ப அவனை பார்த்தது வேற யாரு?
குண்டப்பா தான்.
குண்டப்பா தான். குண்டப்பா தான் அந்த திருடனை பார்த்தானா?
குண்டப்பாவா? ம், அம்மாவும் இங்கதான் இருக்காங்க, சாரதா தேவியும் இங்கதான் இருக்கா, பண்டிதன் ராமகிருஷ்ணனும் இங்கதான் இருக்கான்னா அந்த குண்டப்பா வேற எங்க இருப்பான்? குண்டப்பா
நில்லுடா, எங்கடா போற, நில்லு.
வணக்கம்.
வணக்கம். சொல்லு குண்டப்பா, நீ திருடனை பாத்தியா?
லாமா என்ன முளைக்கலாம் மகாராஜா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ ஏன் இப்படி பண்ற? அங்க போய் திரும்பி நில்லு, போ அந்த பக்கம் போ. குண்டப்பா, நீ பயப்படாம நடந்ததை சொல்லு. நீ அந்த திருடனை பாத்தியா இல்லையா?
சொல்லாதன்னு சொல்றான் மகாராஜா. ம்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ போய் உன்னுடைய இருக்கையில.
உத்தரவு அரசே.
நான் இப்ப என்ன கேள்வி கேட்டேன்? யாரு திருடினாங்கன்னு பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு தெரியல. குண்டப்பாவும் திருடனை பார்க்கலன்னு சொல்றான். சாரதா தேவிக்கும் இதை பத்தி எதுவும் தெரியாது. அப்ப அந்த திருடனை பார்த்தது யாரு?
மகாராணி சின்னாதேவி பார்த்தாங்க.
மகாராணியை இந்த விஷயத்துல இழுக்க நினைக்கிறான் இந்த துஷ்ட பாலகன். உனக்கு எவ்வளவு தைரியம்?
மகாராஜா.
குருஜி தடி.
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா நீங்க மகாராணிய கூப்பிட்டு ஒரே ஒரு தடவை விசாரிச்சீங்கன்னா எல்லாமே சரியா போயிடும்.
மகாமந்திரியாரே, மகாராணி சின்னாதேவி, நீ அந்த திருடனை பாத்தியா? அது யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் சின்னாதேவி, அதுக்கு பதில் சொல்லு. மகாராணி சின்னாதேவி, நீ இன்னைக்கு விடியற் காலையில எங்க போயிருந்தேன்னு சொல்லு. அதுக்காவது பதில் சொல்ல முடியும்ல?
சொல்றேன் மகாராஜா, நான் போனது உண்மைதான். நான் காளி மாதாவை தரிசனம் பண்றதுக்காக கோவிலுக்கு போயிட்டு இருந்தேன் மகாராஜா. என் மனசுக்கு ஏதோ ஒண்ணு சரியா படவே இல்லை. பண்டிதர் ராமகிருஷ்ணா வெளியேறப்பட்டது, அதனால அவர் அவரோட நிம்மதியை தொலைச்சத என்னால பார்த்துட்டு இருக்க முடியல. அதனாலதான் நான் அம்மன் கோவிலுக்கு பிரார்த்தனை பண்றதுக்காக போயிட்டு இருந்தேன். உங்களுக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கும் இடையில இருக்கிற புனிதமான நட்பு உறவு மீண்டும் ஒண்ணு சேரணும்னு நினைச்சேன்.
சரி, நீ திருடனை பாத்தியா இல்லையா?
இல்ல மகாராஜா, நான் யாரையுமே பார்க்கல.